aaha kalyanam சீரியலில் டுடே எபிசோடில் நம்ம பிரபா இருந்துட்டு நம்ம எதுக்காகக்கா பயந்து ஓடிட்டுருக்கணும், நீங்கள் கடைக்கு போய் பேசினதை கேட்டு என் ஃப்ரெண்டு சங்கர் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாரு. அதில் இருக்கிற ஆடியோவையும் நான் கேட்டுட்டேன். கண்டிப்பாக இந்த கல்யாணத்தில் சித்ராவுக்கும் கௌதமுக்கும் கண்டிப்பாக ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது. அவங்களால தான் இந்த கல்யாணமே நின்றுட்டுருக்கணும். அந்த பழியை தூக்கி சூர்யா மாமா மேலே போட்டிருக்காங்க. இதுதான் விஷயமே, நம்ம இதை கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் அன்னைக்கே அம்மா பேச்சை கேட்டு நான் அன்னைக்கே வீட்டுக்கு போயிருக்கணும். நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். தேவையில்லாமல் எங்கே வந்து வசமாக மாட்டிக்கிட்டேன். என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. பேசாமல் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அம்மா கூட போய் இருக்கலாம் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகா இருந்துட்டு, ஆனால் இவங்க எல்லாரும் இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாவும் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு குழந்தைக்காக குழந்தைக்காகன்னு சொல்லி சொல்லி என்னை இப்படி ஏமாத்திட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததான் நம்ம அனாமிகா இருந்துட்டு சித்ராதேவி ரூமில் இல்லாத போது அவங்க ரூமில் ஒரு மயக்கம் ஒன்று செட் பண்ணுறாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களோட எதிரின்னு தெரியும், ஆனால் அவங்கள பழி வாங்குறத நினச்சி நீங்கள் என்ன பகடக்காயாக யூஸ் பண்ணுறீங்கன்னு தான் எனக்கு டவுட்டே. அதனால் என் சந்தேகத்தை நான் போ போக்கிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மயக்கம் வந்து செட் பண்ணுறாங்க. ஆனால் என் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நீங்கள் மட்டும் காரணமாக இருந்தீங்க. இந்த உலகத்தில் இந்த நான் மட்டும்தான் உங்களுக்கு எதிரி, என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக சங்கீதாவை பார்க்கறதுக்காக நம்ம சித்ராதேவி வந்து போகிறாங்க. கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நம்ம அனாமிகா போட்ட பிளானோட சேர்த்து அவங்க வேற ஒன்றும் சொல்லி கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த மாதிரி தான் நீ பேசணும், சூர்யா வந்து எல்லார்கிட்டையும் எல்லா உண்மையும் சொன்னால் நீங்கள் யாருன்னு கேட்டு அங்கேருந்து நீ எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டு கொடுத்தது. அதுக்கு அடுத்ததான் அனாமிகா வந்து இப்போ பேசிட்டு போன வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. எங்கே பாரு, எங்கிட்டையும் நல்லா பணம் வாங்குற, அனாமிகா கிட்டேயும் பணம் வாங்குற, அதே மாதிரி இந்த கல்யாணத்தை நிறுத்துகிற உன்னை வந்து பிரபா, அதுக்கு அடுத்ததான் மகா, ஐஸ்வர்யா, சூர்யா, விஜய், வருணுன்னு சொல்லிட்டு எல்லாருமே உன்னை தேடிட்டு இருக்காங்க. நீ பெரிய விஐபி ஆயிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என் கழுத்தறுத்த கூட நீங்கள் தான் இது காரணம், நான் சொல்லவே மாட்டேன் மேடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மகா அதுக்கு அடுத்ததாக சங்கீதாவை பற்றின விஷயம் தெரிஞ்சாதான் கண்டிப்பாக நம்ம யார் குற்றவாளின்னு நிரூபிக்க முடியும். அது வரைக்கும் ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னால் இதுக்கு மேலே அந்த வீட்டுக்கு வந்து நிம்மதியாக அந்த அவரெல்லாம் பார்த்துட்டு வாழவே முடியாது, நான் அம்மா வீட்டுக்கே போகிறேன்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. கோட்டீஸ்வரி இருந்துட்டு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.